வணக்கம். தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களின் வருங்கால நிதி சேமிப்புகளை பாதுகாக்கும் EPFO, அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், சமீபத்தில் பல முக்கிய மாற்றங்களை அறிவிச்சிருக்கு. இதன் மூலம் ஊழியர்கள் தங்கள் பணம், ஓய்வூதியம் மற்றும் கணக்குகளை எளிதாக ஆன்லைனில் நிர்வகிக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா இந்த புதிய மாற்றங்களால் தொழிலாளர்களுக்கு 8 நன்மைகள் கிடைக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. EPFO என அழைக்கப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஊழியர்களின் சம்பளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதம் மாதம் நிறுவனங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறது. மேலும் ஊழியர்களை வேலைக்கு அமர்த்தியிருக்கும் நிறுவனங்களும் குறிப்பிட்ட தொகையை மாதந்தோறும் செலுத்துகின்றன. இதன் மூலம் வருங்கால வைப்பு நிதி மற்றும் பென்ஷன் நிதி ஆகியவை தங்கள் கணக்கில் பராமரிக்கப்படும். பணியிலிருந்து ஓய்வு பெறும்போது இந்த நிதி தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் அவசர தேவைக்காகவும் EPFO பணத்தை தொழிலாளர்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவை என்னென்ன என்பது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கலாம். EPFO தற்போது தனது சேவைகளை முழுமையாக ஆன்லைன் முறைக்கு மாற்றியுள்ளது. புதிய EPFO 3.0 முறைமையில் கோர் பேங்கிங் மற்றும் API இணைப்புகள் மூலம் உறுப்பினர்கள் தங்கள் பண பரிமாற்றங்களை உடனுக்குடன் பார்க்க முடியும். இதனால் அலுவலக சிக்கல்கள் குறைந்து நேரடி வசதி கிடைக்கும். அடுத்து பணம் எடுக்கும் விதிகள்ல எளிதாக்கியிருக்காங்க. முன்னாடி 13 பிரிவுகளாக இருந்த பணம் எடுக்கும் விதிகள் தற்போது 3 பிரிவுகளாக சுருக்கப்பட்டுள்ளது. அவசர தேவைகள், வீட்டு தேவைகள், சிறப்பு சூழ்நிலைகள் என பிரிக்கப்பட்டுள்ளது. இதனால் நிதி திரும்ப பெறும் செயல்முறை விரைவாக முடிகிறது. அதே மாதிரி கல்விக்காக 10 முறை வரையும், திருமணத்திற்காக 5 முறை வரையும் பணம் எடுக்கலாம் என புதிய விதிகள் அனுமதிக்கின்றது. முன்பு இதற்கு கடுமையான வரம்புகள் இருந்தது. அடுத்து நீண்ட கால நோய், வேலை இழப்பு போன்ற சில சூழ்நிலைகளில் ஊழியர்கள் தங்கள் EPF தொகையை முழுமையாக, அதாவது 100% பெறலாம். முன்னாடி இது 75% வரை மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. அதே மாதிரி முன்னாடி பணியிலிருந்து விலகிய பின் 2 மாதங்கள்ல ஓய்வூதியம் பெற முடிந்தது. புதிய விதிகளின்படி இது 36 மாதங்கள் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் வேலை இழந்தவர்களுக்கு நிதி பாதுகாப்பு அதிகரிக்கும். அடுத்ததாக ப்ரீமெச்சூர் ஃபைனல் செட்டில்மெண்ட்டை பெறுவதற்கான காலக்கெடுவானது 2 மாதங்களிலிருந்து 12 மாதங்களாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ப்ரீமெச்சூர் பென்ஷன் வித்டிராவலுக்கு தேவையான காலக்கெடுவானது 2 மாதங்களிலிருந்து 36 மாதங்களாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக உறுப்பினர்களின் கணக்கில் பங்களிப்புகளில் 25% உறுப்பினர் எப்போதும் பராமரிக்க வேண்டிய குறைந்தபட்ச இருப்பாக, அதாவது மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்க வேண்டும் என்கிற புதிய தேவையையும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. வேலையை இழந்த பிறகு முன்கூட்டியே பணத்தை எடுக்க விரும்புவோருக்கு இது பொருந்தாது. இது உறுப்பினர்கள் EPFO வழங்கும் அதிக வட்டி விகிதத்தை தற்போது ஆண்டுக்கு 8.25% உள்ளது. இதைவிட அதிக மதிப்புள்ள ஓய்வூதிய நிதியை குவிப்பதற்கான கூட்டு சலுகைகளுடன் அனுபவிக்க உதவும்.
வேலையை இழந்த பிறகு முன்கூட்டியே பணத்தை எடுக்க விரும்புவோருக்கு இது பொருந்தாது. இது உறுப்பினர்கள் EPFO வழங்கும் அதிக வட்டி விகிதத்தை தற்போது ஆண்டுக்கு 8.25% உள்ளது. இதைவிட அதிக மதிப்புள்ள ஓய்வூதிய நிதியை குவிப்பதற்கான கூட்டு சலுகைகளுடன் அனுபவிக்க உதவும். மேலும் இது உறுப்பினர்கள் போதுமான ஓய்வூதிய நிதியை பராமரிப்பதை உறுதி செய்யும் என்றும் EPFO ஒரு அறிக்கையில் தெளிவுபடுத்தியுள்ளது. அடுத்ததாக, ஓய்வூதியர்கள் இனி அலுவலகம் செல்லாமல் வீட்டிலிருந்தே தங்கள் லைஃப் சான்றிதழை, அதாவது லைஃப் சர்டிபிகேட்டை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். முதியோருக்கு இது மிகப்பெரிய உதவியாகும். அடுத்ததாக, பணம் எடுப்பு தாமதம் மற்றும் நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைவாக தீர்க்க விஸ்வாஸ் ஸ்கீம் என்ற புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் தாமதமான வழக்குகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். அடுத்து, வேலை மாறும்போது EPF கணக்கை புதிய நிறுவனத்துடன் இணைக்க தற்போது எந்த நிறுவனத்தின் ஒப்புதலும் தேவையில்லை. ஆன்லைனில் சில நிமிடங்களில் மாற்றம் செய்யலாம். இந்த மாற்றங்கள் மூலம் EPFOவின் சேவைகள் மேலும் வெளிப்படையானவையும் வேகமானவையுமாக மாறும் என அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. புதிய டிஜிட்டல் முறைமை மூலம் ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் புதிய உறுப்பினர்கள் அனைவருமே நேரடி நன்மை பெறுவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவுகள் எல்லாமே புதுடெல்லியில் நடைபெற்ற Central Board of Trustees EPF 238வது கூட்டத்தில் எடுக்கப்பட்டது.